முதல்ல சன் டிவி பேரை மாத்திட்டோம், கேடிவி பேரை மாத்திட்டோம்,
ஸ்டாலின் பேரை மாத்திட்டோம் சொல்லுங்க.
ஸ்டாலின் பேர் கூட வேணாம் பாவம் விட்டோம். ஏன்னா இப்போ 70 வருஷத்துக்கு அப்புறம் பேரை மாற்றி என்ன பண்ண போறோம்?
அப்புறம்
அதால முதல்ல உங்கள் சன் டிவியில் அப்படின்றாங்கல்ல, அதெல்லாம் முதல்ல மாத்துங்க. அதுக்கப்புறம் தானா தமிழ் வளரும். நீங்க வளர்க்காம இருந்தாலே தானா வளர்ந்துரும். நீங்க வளர்க்குறன்னு அது வேர்ல வெந்நீரை ஊத்துற வேலையை தானே செய்றீங்க. டேய் நீ போட்டது தப்புடா, உன்னை வந்து எஃப்ஐஆர் போட்டுருக்கோம்னா முடிஞ்சு போச்சு, என்ன பண்ண போறான்? அப்படி விடிய காலில் போய் கைது பண்ண வராங்க. இந்த முக்தார் போன்ற நாயெல்லாம் பாருங்க என்னென்னவோ பேசுறான். பல யூடியூப் சேனல்ல வந்து இவரை வந்து நீங்க இன்னைக்கு வந்து யாரை அசிங்கமா பேசலாம் அப்படின்னா, நீ சீமானே நீ பொதுவல்ல, எப்படி வேணாலும் அசிங்கமா பேசலாம், கொலை பண்ணுவலாம், குத்து வரலாம், வெட்டு வரலாம், அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களை பத்தி கேவலமா பேசலாம். இப்போ இதே முதலமைச்சர் வீட்டில் இருக்கிற ஒரு நபரை பத்தி பேசிட்டா விட்டுருவாங்களா? அப்படியே ஒரு ரோஸ் லைக் கார்ல வந்து இறங்கி சூப்பர் முதல்வர் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு விளம்பரம் எடுங்களா பார்ப்போம். அப்ப நாங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலம், உழைக்கின்ற ஏழை எளிய மக்கள்லாம் அவ்வளவு கேவலம். அதால இது எல்லாமே அரசாங்கத்தோட செயல் திட்டங்களை இல்லை திமுகவின் செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்பதால
கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க சார்.
ஏன் புகார் கொடுத்தா நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா?
நாங்க புகார் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நாங்க வந்து அவன் யாரு என்னன்னு நாங்க காவல் ஏங்க குண்டு.
குண்டு வச்ச பிறகுதான் போய் எடுப்பீங்களா?
அப்ப அதுக்கு முன்னாடி என்ன தெரியும்? குண்டு வச்சா தானே தெரியும்.
அத
வைக்கிறதுக்கு முன்னாடி இவன் குண்டு வைப்பான்னு எங்களுக்கு தெரியுமா? ஏங்க நீங்க மட்டும் கழுவி கழுவி ஊத்தலாம், நீங்க மட்டும் என்ன வேணாலும் செய்யலாம். சீமானும் அவருடைய தும்பிகளும் என்ன பேசுறதுன்னே வரமுறையே இல்லாம பேசலாம்.
யார பேசுனாங்க?
என்ன பேசுறீங்க? எங்க முதலமைச்சரை பத்தி பேசுறீங்க, அவங்க குடும்பத்தை பத்தி பேசுறீங்க.
எதை பேசினாலும் அரசியல் நாகரத்தோடு பேசுறவங்க தான் நாம் தமிழருங்க.
இங்க இங்க பாருங்க, அரசியல் நாகரிகம் இல்ல.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய அரங்கத்துல இணைஞ்சிருக்கிறாரு புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம். திமுகவின் மூத்த முன்னோடி அவர்கள் kamatchinaidu அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடர்ந்து தமிழுக்காக பல விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது தமிழ்ல வந்து குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வச்சிருக்கிறார், முன்வைக்கிறாரு. ஆனா இப்போ தமிழ்ல பேர் வைக்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாலும் கூட அதை மீறி தமிழை வளர்க்கறதுக்கு இப்படி மட்டும்தான் போராட முடியுமா? இன்னும் என்னென்ன வழிகள் இருக்கு?
என்னென்ன வழி இருக்குன்னு அரசாங்கத்துக்கு தெரியும். அதனால அரசாங்கம் எல்லா வழியும் அதை அவங்க அடாப்ட் பண்ணுவாங்க. அதை பத்தி நீங்க ஒன்றும் முதல்ல கண்ணீர் வடிக்க வேண்டாம்.
உங்களுக்கு தெரியாத தீர்ப்புகள் ஒன்றும் இல்லை, சட்டப்பிரிவு அதன்படி நீங்களே தண்டனை கொடுத்துங்க மயிலான்ற மாதிரி இருக்குது. முதல்ல சன் டிவி பேரை மாற்றிட்டோம், கே டிவி பேரை மாற்றிட்டோம்,
ஸ்டாலின் பேரை மாத்திட்டோம் சொல்லுங்க.
ஸ்டாலின் பேர் கூட வேணாம் பாவம் விட்டோம். ஏன்னா இப்போ 70 வருஷத்துக்கு அப்புறம் பேரை மாற்றி என்ன பண்ண போறோம்?
அப்புறம்
அதால முதல்ல உங்கள் சன் டிவியில் அப்படின்றாங்கல்ல, அதெல்லாம் முதல்ல மாற்றுங்க. அதுக்கப்புறம் தானா தமிழ் வளரும். நீங்கள் வளர்க்காம இருந்தாலே தானா வளர்ந்துரும். நீங்கள் வளர்க்குறன்னு அது வேர்ல வெந்நீரை ஊத்துற வேலையை தானே செய்றீங்க.
அப்படின்னு யார் சொல்றா?
இல்லை எல்லாரும் தான் ஏன் சொல்றாங்க.
ஏர்போர்ட் மூர்த்தி சொல்றீங்க. எல்லாரும் சொல்லுவான். எல்லாரும் சொன்னாக்க எப்படி ஓட்டு அடிப்பான், எப்படி நாங்க ஆட்சி அமைப்போம்?
இப்போ தமிழ் நீங்கள் வளர்க்குறீங்கிறதுக்காக தான் எல்லாரும் ஓட்டு போடுறோமா?
ஆமா ஆமா, தமிழுக்காக தமிழ் மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரு, இங்க பாருங்க, தமிழுக்காக தமிழ் மக்களுக்காக தமிழ் நாட்டுக்காக பாடுபடுற ஒரே அரசியல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே.
ஒரு தடவை நீங்கள் ஒரு தடவை காசு கொடுக்கறத நிறுத்தி பாருங்களேன், யார் ஓட்டு போடுறான்னு.
அதனாலதான் எங்களுக்கு மக்கள் வாக்களிக்கிறாங்க, புரிஞ்சுக்கோங்க.
அதால தான் ஒண்ணுமோ எப்பா உன் குழந்தைக்கு தமிழில் பேர் வையே, அப்புறம் வந்து நீ கடை வச்சனா நீ தமிழில் பேர் வையே, போர்டு வையேன்னு கேட்டுனுக்கிற நிலைமையில இருக்கிறோம்.
அதுக்கு என்ன பண்றது? சிவியர் சட்டம் போடணும், போடுவாரு, கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்க.
இல்ல, இதுவரைக்கும் தமிழுக்காக திரு ஸ்டாலின் அவர்கள் கடந்த 4 ஆண்டுகள்ல என்ன செஞ்சிருக்கிறாரு நீங்க கொஞ்சம் பட்டியலிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
என்ன தமிழுக்காக என்ன பண்ணல? எல்லாமே Tamilnadu க்கு தமிழ் மக்களுக்காக தானே எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்ணணும் தனியா தமிழுக்கு என்ன பண்ணணும் சொல்லு, எனக்கு தெரியல.
இந்த மொட்டை
என்ன தமிழுக்குன்னு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? தமிழுக்குன்னு என்ன பண்ணுவாங்க? தமிழ்ல ஆட்சி மொழி தமிழ், Tamilnadu ல தமிழ்ல. இப்ப அது ஒரு சட்டம் போட்டிருக்கோம், எல்லா கோப்புகளும் வந்து தமிழ்ல தான் இருக்கணும், எல்லா கோப்புகள்லயும் தமிழ்ல தான் கையொப்பம் இடணும்னு பண்ணிருக்கோம்.
ஏன் இவ்வளவு நாள் இல்லை?
இவ்வளவு நாள் இல்லைனாக்க அந்த 10 வருஷம் கூட தான் இல்லை. சுடுகாட்டுல போய் கேட்டுட்டு வாங்க அந்த அம்மா கிட்ட.
அதுக்கு முன்னாடி இருந்ததோ?
அதுக்கு முன்னாடி எப்ப இருந்துச்சு? எம்ஜிஆர்ட்ட போய் கேளுங்க, கலைஞர்கிட்ட போய் கேட்டுவாங்க.
கலைஞர் ஆட்சி காலத்துல இருந்ததா?
சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. இப்போ அதாவது அட் பர்சன்ட் இன்னைக்கு நம்ம வந்து ஒழுக்கமா எல்லாத்தையும் சரி பண்ணி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா தான் சார் பண்ண முடியும்.
எப்போ அது 5 வருஷம் ஆட்சியில முடிய போற சாவர காலத்துல சங்கரா சங்கராம்பிங்களா?
படிப்படியா. நாங்க சங்கராவும் போகல, சங்கரா மீனையும் பார்க்கல. நீங்க சும்மா ஏதாவது கதை விடாதீங்க.
இல்ல, இப்போ நீங்க தமிழ்
தமிழ் சார் இப்போ இந்த +2ல 11,000 பேர் எக்ஸாம் எழுத வரல சார் தமிழுக்கு. அதுக்கு முன்னாடி ஏதோ 45,000 50,000 பேர் தமிழுக்கு வரல சார். அந்த லட்சத்துல Tamilnadu ல Tamilnadu தமிழ் இருக்கு, இவங்க என்னமோ போய் தமிழை வளர்க்க போறாங்க.
இல்ல உண்மை அதுதானே. தொடர்ந்து கல்வி பக்கத்துலயும் பார்த்தோம்னா தமிழுக்காக நீங்க சிறப்பா என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு பார்க்கும்போது எதுவுமே இல்லை, எதுவுமே நடக்கல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கும்போது
நிறைய இங்க பாரு, நிறைய லைப்ரரி, அதாவது வாசக சாலைகள், குழந்தைகள் படிப்பதற்காக நிறைய பண்ணிருக்கோம்.
அதாவது இந்த கட்டடம் கட்டுறேன், கமிஷன் அடிக்கிறேன், பிரிட்ஜு கட்டுறேன், கமிஷன் அடிக்கிறேன், இதை விட்டுருங்க.
உங்களுக்கு கமிஷனை தவிர வேற என்னங்க தெரியும்?
வேற ப்ராக்டிக்கலா என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
உங்க தொழிலே அதுதான், கமிஷன் தொழில்.
சொல்லுங்க.
அதனால எங்களை சொல்லி பாக்குறீங்களாக்கும்?
ஆமா, நாங்க தானே ஒரு 10 வருஷம் ஆட்சியில் இருந்தோம் அமுக்கிறதுக்கு.
ஆட்சியில 10 வருஷம் ஆட்சியில இருந்தவங்க எல்லாம் அப்ப எல்லாம் ஒண்ணும் உங்களுக்கு கேட்க முடியல. கேட்டா தான் பிடிச்சவங்களை எல்லாம் தடா புடான்னு உள்ள தூக்கி போட்டிருக்குமே. இன்னைக்கு நீங்க எங்கள்கிட்ட வாலாட்டுறீங்க.
சும்மா டிஎன்பிசியில் தமிழ் தெரியாதவங்களாம் தமிழ் எழுதலான்றீங்க.
ஆமா,
தமிழே தெரியாதவங்களாம் எக்ஸாம் எழுதி வந்து உக்காந்துங்கிறான்.
வெக்க கேடு வெளியில சொன்னான். நீ கேட்டால் தமிழை வளர்க்குற, ஆங்கிலத்தை இந்தியை எதிர்க்கிறேன்னு கதை விட்டுனுங்க இப்படி இருக்கிறீங்க.
நீங்க எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு எங்க அரசை வந்து குறை சொல்லலைன்னா உங்களுக்கு இரவு தூக்கம் வராது, பகல் தூக்கம் வராது. நீங்க அதனால நீங்க தமிழ்ல பாட்டு பாடுங்க.
நீங்கள் தமிழை வளர்க்குற லட்சணம் எப்படி தெரியுமா?
நாங்க நல்லா தான் வளர்க்குறோம்.
நீங்கள் இந்த முதல்ல மொழிப்போர்லாம் வந்தது இல்லை சார். அப்போ என்ன பண்ணணும் கேட்குற, உங்க சும்மா வாயம் கையும் வச்சுட்டு கூடாதா? பெங்களூரில் இருக்க திமுக காரணம், ஏய் எங்கள் தலைவர் வந்து அங்கே மொழியை எதிர்க்க சொல்லிட்டாரு, இந்தியை அழிக்க சொல்லிட்டாருன்னு போய் குப்பம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நேராக மைசூர் வரைக்கும் இருக்கிற எல்லா இந்தியத்தையும் அழிச்சாங்க சார். கருணாகரன் பார்த்தான், அட்டங்க எங்கடா வந்து என்னடா வேலை காட்டுறீங்க அப்படின்னு. அன்றைக்கு அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற போர்டுகளில் அழிக்கப்பட்ட தமிழ் தான் இன்று வரை தமிழ் இல்லை. இதுதான் இவங்க லட்சணம்.
இப்போ சாதி வாரி கணக்கெடுப்பு பொறுத்த வரைக்கும் இப்போ மத்திய அரசுக்கு நன்றி சொல்லியிருக்கிறாரு திரு ஸ்டாலின் அவர்கள். அப்போ அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
தொடர்ந்து இதே டிபேட்லயும் சரி, இதே முதலமைச்சரும் சரி, சட்டமன்றத்திலும் சரி, எல்லா எதிர்கட்சிகள் கேட்கும் போதும் கூட ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லும் போது இவரும் வாய்கிலேயே பேசினாரு, ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்கணும், ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்கணும்னு சொல்லி seeman அவர்களுடைய கட்சி கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பேசினாரு. அப்பவும் நாங்கள் என்ன சொன்னோம், இது ஒன்றிய அரசு தான் எடுக்கணும், மாநில அரசு எடுக்க இயலாதுன்னு சொன்னோம். அன்னைக்கு இவங்களுக்கெல்லாம் துப்பும் இல்லை தவறும் இல்லை, நாங்கள் சொன்னதுக்கு கிண்டல் பண்ணாங்க, கையால் ஆகாத அரசுன்னு இவரே என்கிட்ட டிபேட்ல பேசினாரு. இன்னைக்கு யார் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கா? அது மத்திய அரசு தான் எடுக்கணும், மத்திய அரசு எடுக்கிறேன்னு சொல்லி ஒப்புக்கொண்டிருக்கு.
மத்திய அரசு தானே. ஆமா,
ஆகையினால மத்திய அரசு எடுக்கட்டும், கையோட எடுத்தா அதுக்கு நாங்க
அதுக்கு காரணம் வந்து ஸ்டாலின் அவர்கள்னு சொல்ல வரீங்களா?
அதுக்கு காரணம் ஸ்டாலின் தானே. ஸ்டாலினும் சொன்னாரு, அதே மாதிரி ராகுல்ஜி சொன்னாரு, எங்களுடைய மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பலரும் சொன்னாங்க. அதுக்கு இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, பீகார்ல நிதிஷ்குமார் பண்ணிட்டாரு, ஆந்திரால அவர் பண்ணிட்டாரு, இங்க பண்ணிட்டாரு, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்குன்னு ரீல் விட்டாங்க. இப்ப என்னன்னா, இப்ப இவங்க பண்ணது வேற, இப்ப மத்திய அரசு பண்ண போதும். மத்திய அரசு பண்ணா தான் அந்த இடஒதுக்கீடு சரியான பார்வையில் நேர்கோட்டில் கொடுக்க இயலும். அதுக்காக தான் நாங்க சொன்னோம், இது வந்து உள்ளொதுக்கீடு வேணா மாநில அரசுக்குள்ள பண்ணா அது செல்லுமே தவிர, ஒன்றிய அரசு எடுத்தா தான் ஒட்டுமொத்த கம்யூனிட்டி கிளாசிஃபிகேஷன்ல அது கரெக்டான இதுல சட்ட முன்வடிவம் பார்லிமெண்ட்ல நிறைவேற்றி அதை கொடுக்க இயலும். அது இப்போ அவர் modi அரசு பண்றாங்க. நன்றி.
இப்போ திரு seeman அவர்களை வந்து தொடர்ந்து தாக்கி பேசிட்டு இருக்க பல பேர் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து நீங்க திமுகவினருடைய சதிச்செயலா பாக்குறீங்களா, இல்ல இன்னும் பல கட்சிகள் சார்ந்து இதை வந்து அணுகுறாங்கன்னு பாக்குறீங்களா, இல்ல இது எப்படி?
இல்லை, அதாவது ஒரு சட்டத்தை வயலேட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் மண்ணு திருடணும், கள்ளத்தனமாக மண் எடுக்கணும். யாரோட ஆதரவு வந்தால் எடுக்க முடியும்? ஆளுங்கட்சியோட ஆதரவு தான் கன்று எடுக்கலாம். இப்போ ஒரு 2 நாள் வந்து ஒயின் ஷாப்பில் இருக்கிற பாட்டில் கொண்டு போய் ஒருத்தர் விற்கிறான்னு வச்சுங்க, ஒரு நாள் விற்கலாம், 2 நாள் விற்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் அந்த எல்லையை ஆளுகின்ற காவல்துறையின் அணுகு பார்வை இல்லாமல் அவனால் விற்க முடியுமா? விற்க முடியாது.
ம்
அந்த மாதிரி ஒரு லா அண்ட் ஆர்டருக்கு ஒருத்தர் வந்து கேள்வி கேட்குறான். அவன் வந்து கேள்வி கேட்டு அவன் சுதந்திரமா இருக்கிறான்னா அவனுக்கு அரசாங்கத்தின் அந்த பார்வை அவன் மேலே இருக்கு, கருணை இருக்கு, அவனோட இவங்களோட ஆதரவோடு தான் அவன் செயல்படுறான்னு அர்த்தம்.
ம்
அப்படித்தான் வந்து இப்போ ஒருத்தன் ட்வீட் போடுறான் சார், ஒன்றுமே இல்லை, வெரி சிம்பிள். ஒரு பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் ஒரு ட்வீட்டை போடுது இந்த மகளிர் உரிமை தொகைக்கு. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கவுண்டமணி ஒரு ரைஸ் மில்ல வந்து செலக்ட் பண்ணுவார் ஆளுங்களை.
ம் ம் ஆமாம்மா. ம் ம்
அப்போ எல்லாம் சூப்பர்வைசர் வர்றாரு, ஆமாம் நீ வந்து ட்ரெஸ் எல்லாம் சரி பண்ணிக்கணும்னா அப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி நிற்பாங்க.
செலக்டட். ம்
அது ஒரு காமெடி, எல்லாரும் பார்த்து சிரித்த காமெடி அது.
ஆமாம்.
அதில் ஒன்றும் ஒரு பெருசாக விரசம்லாம் இருக்காது, அது ஜஸ்ட் லைக் that கடந்து போகிற மாதிரி காமெடி.
ம்
அதே ஒரு செய்தி நிறுவனம் போடுது, அதை ஒருத்தன் எடுத்து ட்வீட் போடுறான்.
ம்
அந்த மீம்ஸ்க்கு வந்து அவன் கிரியேட்டர் கிடையாது, இன்னொன்று எடுத்து அவன் போடுறான்.
ம் ம்
போடப்பட்டவன் விடியற் காலையில் காவல்துறையால் கைது செய்யப்படுகிறான். அவனை ஒரு சம்மன் அமிச்சே வாப்பான்னா வந்துட போகிறான்.
ம் ம் ம்
டேய் நீ போட்டது தப்புடா, உன்னை வந்து எஃப்ஐஆர் போட்டுருக்கோன்னா முடிஞ்சு போச்சு, என்ன பண்ண போகிறான்?
ம் ம்
அப்படி விடிய காலையில் போய் கைது பண்ண வராங்க. இந்த முக்தார் போன்ற நாயெல்லாம் பாருங்க என்னென்னவோ பேசுகிறான்.
ம்
பல யூடியூப் சேனல்ல வந்து இவரை வந்து அது அந்த வார்த்தையெல்லாம் தமிழ் அகராதியில் இருக்கா அப்படின்னு தெரியாத அளவுக்கு கண்ணாமண்ணான்னு பேசுறாங்கன்னா, இது அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு இல்லாமல், அரசாங்கத்தினோட கருணை இல்லாமல் இது நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம் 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 ம்
நீங்க இன்னைக்கு வந்து யாரை அசிங்கமா பேசலாம் அப்படின்னா நீ சீமானே நீ பொதுவல்ல, எப்படி வேணாலும் அசிங்கமா பேசலாம், கொலை பண்ணுவலாம், குத்து வரலாம், வெட்டு வரலாம், அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களை பற்றி கேவலமாக பேசலாம்.
ம் ம்
இப்போ இதே முதலமைச்சர் வீட்டில் இருக்கிற ஒரு நபரை பற்றி பேசிட்டா விட்டுருவாங்களா?
ம் இப்போ அதான் செருப்பால் அடிச்ச ஒரு வீடியோ பிரபலமாகி அது ஆமா ஆமா.
ஒரு பாட்டியை பிடிச்சி ஓடினாங்க, அது ஏதோ பாவம், அது வைத்தறிச்சலுக்கு. அப்புறம் பல பாட்டிகளை வைத்து, அதாவது ஒரு கேவலம் பாருங்க, ஒரு பாட்டி குப்பை பொறுக்குது, குப்பை கோணையை வச்சுன்னு குப்பை கோணையை வச்சுருக்கிற பாட்டி அப்படியே அந்த கன்னத்தை தடவி முத்தம் கொடுக்குது.
ம் ம் ம்
ஏன் ஒரு பெரிய கார்ல வந்து அப்படியே ஒரு ரோஸ் லைட் கார்ல வந்து இறங்கி சூப்பர் முதல்வர் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு விளம்பரம் எடுங்களா பார்ப்போம்.
ம் ம் ம்
அப்ப நாங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலம், உழைக்கின்ற ஏழை எளிய மக்கள்லாம் அவ்வளவு கேவலம். அதால இது எல்லாமே அரசாங்கத்தோட செயல் திட்டங்களை இல்லை திமுகவின் செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்பதால இவங்க மீது நடவடிக்கை எடுக்கல. இவங்க முழுக்க திமுகவின் ஆதரவோடு தான்.
ஐயா சொல்றத உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
seeman னை பத்தி பேசினவங்களை திட்டினவங்களை எல்லாம் வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்றது வந்து ரொம்ப தவறான செயல்.
இந்த இப்போ ஒருத்தருக்கு எஃப்ஐஆர் போட்டாங்க, அதை பெருமையாக சொல்லுவார் பாருங்களேன்.
என்ன பெருமை, நேற்றுக்கு தான் கொண்டுட்டு போய் கமிஷனர்கிட்டையும் டிஜிபிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ஏன் புகார் கொடுத்தா தான் நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா?
சார், நாங்க புகார் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நாங்க வந்து அவன் யாரு என்னன்னு நாங்க காவல் எங்க குண்டு அப்ப அதுக்கு முன்னாடி என்ன தெரியும்?
குண்டு வச்ச பிறகுதான் போய் எடுப்பீங்களா?
குண்டு வச்சா தானே தெரியும். வைக்கிறதுக்கு முன்னாடி இவன் குண்டு வைப்பான்னு எங்களுக்கு தெரியுமா? இல்ல உங்களுக்கு தெரியுமா?
அதுக்கு தான் உளவு நிறுவனங்கள், அதுக்கு தான் போலீஸு.
சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு தெரியுமா? அது போலீஸ் தெரியும். போலீஸுக்கு தெரிய போய் தான் உடனடியா கைது பண்ணியாச்சு. உடனடியா கைது பண்ணி அவன் மேல 3 செக்ஷன்.
அவன் சொல்லி 4 நாள் ஆச்சு, அது ஊர் முழுக்க அது செய்தி ஆகி போச்சு.
என்ன என்ன ஊர் முழுக்க செய்தி ஆகி போச்சு இல்ல?
எல்லாரும் கண்டனங்கள் தெரிவித்த பிறகு ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு 2 செக்ஷனை போட்டு அவனை ரிமாண்ட் பண்றீங்க.
என்ன அதெல்லாம் ஃபார்மாலிட்டி இல்லை. இது என்ன செக்ஷன் முத பாருங்க. அந்த செக்ஷன் 2 செக்ஷன்ல அவனை கைது செய்து இப்ப அழைச்சிட்டு போய் இப்ப ரிமாண்ட் பண்ணியாச்சு அவனை. சரிங்களா?
பண்ணிட்டு பண்ணிட்டு என்ன ஏசியும் ஃபேனும் போட்டு அவனுக்கு ஒருத்தனை விசிறி விட்டுனுக்குறீங்களா உள்ள?
ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். என்னத்துக்கு ஃபேனு விசிறியும் போடுறாங்க? கண்டிப்பா அவனை சிறையில தான் அடைப்போம். 15 நாளைக்கு காலையில் பெயில் கூட விட மாட்டோம். பெயில் நான் பெயிலபிள் செக்ஷன்ல தான் போட்டிருக்கு.
பார்க்க தானே போறோம், பார்க்க தானேங்க போறோம்.
பாருங்க, நீங்க வழக்கறிஞர் தானேங்க, நீங்க வழக்கறிஞர் தானே, பாருங்க.
ஆனா பார்க்க தானேங்க போறோம்.
சும்மா என்னவோ பேசுறீங்க. ஏதோ seeman உக்கு தான். எங்க பாருங்க, சட்டம் அதனுடைய தன்மை, அது என்ன செய்யணுமோ அதை செய்யுது. காவல்துறை அதனுடைய நடவடிக்கை சரியான வழியில செல்லுது.
சட்டம் வந்துங்க, அது தானா
நீங்களும் கொஞ்சம் பேசுறத நான் வரைக்கும் பேசுங்க.
சட்டம் தானா நடவடிக்கை எடுத்தா நல்லா தாங்க இருக்கும்.
அப்புறம்
நீங்க இடையில ஸ்டாப் போடாம தான் அது பாட்டுன்னு போயின்னு இருக்குங்க.
நாங்க யாருக்கும் ஸ்டாப் போடல. அது பாட்டுக்கு நடவடிக்கை எடுக்க போய் தான் உடனடியாக கைது செஞ்சிருக்கோம். 2 நாளையில ஒரு அக்யூஸ்ட புடிச்சிட்டோம்னா இதுவே பெரிய விஷயம் இல்லையா?
ஏன் 2 வருஷம் ஆகணுமா? அதான் நான் பார்த்தேன், வேங்கைவயல் மாதிரி 2 வருஷம் கழிச்சு அது seeman ஏ ஆளை வச்சு பேசிட்டான்டா அப்படின்னு சொல்லாம எதையோ ஒருத்தரை கைதாவது பண்ணீங்களே, அது வரைக்கும்
ஏதோ ஒருத்தர்லாம் இல்ல, அதே நபரை தான் எவன் மெசேஜ் போட்டானோ அவனையும் அவன் மொபைலையும் சீஸ் பண்ணி அவனை தான் பிடிச்சிருக்கு. அவன் மேலதான் வழக்கு போட்டிருக்கு. அவங்க அப்பா அம்மா எல்லாம் வந்து எஸ்பி ஆஃபீஸில் காலில் கையில் விழுந்து எப்படியா பிள்ளைய விடுதலை பண்ண, அதெல்லாம் முடியாது போமா அப்படின்னு சொல்லி பத்தி விட்டு போட்டு அவனை ரிமாண்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கு. சும்மா இதுக்கு மேல என்ன செய்ய முடியும் ஒரு அரசாங்கம்?
சார் ஒரு குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கான், அவன் பேர்ல எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணிக்கிறான். இதே உங்களுக்கு பெரிய சாதனையா?
ஏங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா நடவடிக்கை எடுக்கலைங்கிறீங்க, நடவடிக்கை எடுத்தாச்சுன்னா இது பெரிய சாதனையாங்கிறீங்க. அப்ப என்னதாயா சாதனை?
இல்ல நீங்க பீத்துறீங்களே, இல்ல பீத்துறீங்களே, பீத்துறீங்க.
நீங்க என்னையா புடுங்கிட்டீங்க? உங்க அரசு என்ன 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 பீத்துறோம்?
நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம்.
நீங்க என்ன ஏங்க வேற என்ன செய்ய முடியும்? நீங்க ஆட்சியில இருந்தா கூட என்ன செய்வீங்க? நீங்க ஆட்சியில இருந்தா அவனை துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்ணிடுவீங்களா?
அவனுக்கு எப்படி இவரு பேசுற தைரியம் வந்தது? நீங்க கொடுக்குற தைரியம் தான் அவன் பேசுறான்ற நான்.
எது நாங்க கொடுக்குற தைரியத்துல பேசலான்னு எப்படி சொல்றீங்க? பொதுப்படியா பேசாதீங்க, உங்க மேல வழக்கு தொடுக்க வேண்டியிருக்கும்.
தொடுங்க.
நாங்க இப்போ சொல்லி கொடுத்தோங்கிற மாதிரி பேசுறீங்க.
வேற என்ன?
என்ன வேற என்ன வேற என்ன? நாங்க எதுக்கு அவன் மேல கேஸ் போடுறோம்?
போலீஸ் பாதுகாப்பு அங்க நின்னது இல்ல, நின்னாங்களா இல்லையா?
எது எது அங்க இல்லைங்க, அவன் அந்த இடத்துல இல்ல, அவன் ஊர்ல இருக்கான், தேனியில இருந்துட்டு அவன் போட்டது.
போலீஸ் பாதுகாப்பு நின்னா அவன் போட்டான் ஒருத்தன், இன்னொருத்தன் கூட்டத்துல பேசுறான், அவன் என்ன பண்ணீங்க?
அவனை என்ன பேசுனா?
நீங்க தான் அவனை பேச விட்டீங்கல்ல.
என்ன பேசுனா?
ஒருத்தர் டயர் கலர்ல ஒருத்தர் இருந்தா அவன் என்ன பேசுறான்? அந்த அக்கா
ஏங்க நீங்க மட்டும் கழுவி கழுவி ஊத்தலாம், நீங்க மட்டும் என்ன வேணாலும் செய்யலாம். சீமானும் அவருடைய தும்பிகளும் என்ன பேசுறதுன்னே வரமுறையே இல்லாம பேசலாம்.
யாரை பேசுனாங்க?
என்ன பேசுறீங்க? எங்க முதலமைச்சரை பத்தி பேசுறீங்க, அவங்க குடும்பத்தை பத்தி பேசுறீங்க.
ஏங்க, எதை பேசுனாலும் அரசியல் நாகரத்தோட பேசுறவங்க தான் நாம் தமிழருங்க.
இங்க இங்க பாருங்க, அரசியல் நாகரிகம் இல்ல. சீமான கட்சி அவர் தம்பிகள்கிட்ட அரசியல் நாகரிகம் பார்க்க முடியாது, புரிஞ்சுக்கோங்க.
உங்களை மாதிரி திமுக மாதிரி சூடு சொரணை இல்லாதவங்க இல்லை நாங்க.
அதெல்லாம் இருக்குதா இல்லையாங்கிறத தெரியும், பேசும்போது பார்க்கணும்.
நாஞ்சில் சம்பத்தெல்லாம் போட்டவங்களாம் நீ திமுகவையும் அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களையும் கண்ணாமண்ணு கழுவி கழுவி அசிங்க அசிங்கமாக பொது வெளில பேசுவாங்களாம். கூப்பிட்டு வா நாஞ்சில் சம்பத்தை, இங்கே நின்றுக்கோ, நீ எதிராளி ரெண்டு திட்டு திட்டு அப்படின்னு மானம் கட்டவங்க நீங்கள் பேசுறீங்க.
ஆமா ஆமா, மானம் கெட்டு போச்சு, போங்க, மானத்தை கொடை பிடிச்சிட்டு போங்க.
உங்களுக்கு அப்படின்னா என்னன்னு கேட்பீங்க நீங்கள் திமுக
இல்ல, இது இப்போ உங்க கட்சியில இருந்து நடவடிக்கைகள்லாம் கூட எடுத்திருக்கிறாங்கன்ற மாதிரி தெரியுது இல்லையா? சில பேர் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க, அமைச்சர் பதவியில இருந்து கூட இவரை பொன்முடி அவர்களை நீக்கியிருக்கிறாங்க. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு அதாவது பொன்முடி வந்து பேசுனது தப்பு தான் அப்படிங்கிறத அன்னைக்கு உடனடியா எங்க கட்சி பொறுப்புல இருந்து நீக்காச்சு.
சார்?
கட்சி பொறுப்புல ஒரு மாநிலத்தினுடைய துணை செயலாளரா, அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு துணை செயலாளருங்கிற பொறுப்பு சாதாரணமான பொறுப்பு இல்லை.
இந்த மாதிரிலாம் என்னது?
அப்படிப்பட்ட பொறுப்புல இருந்து நீக்கியாச்சு. நீக்கினதுக்கு அப்புறம் அவரை இவங்கள மாதிரி ஆளு எல்லாம் கூப்பாடு போட்டதுனால அமைச்சர் பொறுப்புல இருந்து நீக்கணும், அமைச்சர் பொறுப்புல இருந்து நீக்கணும்னா அமைச்சர் பொறுப்புல இருந்து நீக்கியாச்சு. வேற என்ன செய்ய இயலும் சொல்லுங்க?
அப்போ எல்லாரும் கூப்பாடு போட்டாங்கிறதுக்காக தான் நிப்பாட்டினீங்கல்ல?
கூப்பாடு போட்டது மட்டும் இல்ல, நீதிமன்றத்திலையும் நீதிபதியும் ஒரு வார்த்தை சொன்னார்ல, அதை அதான் கொண்டு வந்திருக்கீங்களே டிராப்ட்.
என்ன சொன்னார் ஒரு வார்த்தை? நீதிபதிகள் சொன்னதுக்கு அப்படியே நீங்க வந்து
நாங்க எப்பயும் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை ஒபே பண்ணுவோம். நாங்க நீதிமன்றத்தை மீறி எல்லாம் போக மாட்டோம்.
நீதிமன்றத்தில் உங்க வில்சன் என்ன தெரியுமா சொன்னாரு? Preliminary enquiry had been conducted on two complaints filed against minister. The complaints were closed on finding that no prima facie case. என்ன அர்த்தம் அதுக்கு?
என்ன அர்த்தம்? பிரமா பேசி இருக்குன்னா இதுல இது இருக்குன்னு அர்த்தம், வேற என்ன?
எது?
அவர் பேசுனது தப்புன்னு சொல்றாரு, அவ்வளவுதான்.
ரெண்டு புகார்கள் கொடுக்கப்பட்டது.
ஆமா
அந்த புகார்கள் மீது தீவிர விசாரணை நடத்தப்பட்டது. அந்த தீவிர விசாரணையில் தவறுக்கான முகாந்திரம் அதில் இல்லை.
ஆமா, அது எங்க வக்கீல் கொடுத்துருக்காரு நீதிமன்றத்துல.
இது ஆமா. எங்க கொடுத்தாரு? என்ன சொன்னாரு?
அவர் தாங்க இந்த மாதிரி
ஐயோ, அந்த ஆள் தப்பு செய்யலையா, ஏன் அந்த ஆள் மேல வழக்கு போட சொல்றீங்க?
அதாவது அவர் சொன்ன வார்த்தை வந்து பழைய வார்த்தையா அவர் சொல்லியிருக்காரு. அதுல வந்து தப்பு இல்லை, அதுல வந்து குற்றச்செயலுக்கான பிரமா பேசி இல்லை அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்னா அது தப்பு இல்லைன்னு தானே அர்த்தம்.
ஆமா,
இப்போ அவ்வளோதான் உங்க லட்சணம்.
அவ்வளவுதான், வேற என்ன?
இன்னொரு விகாஸ் சிங் வடக்கன் என்ன சொல்றான்? அதெல்லாம் அவரு 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை பேசினாருங்க, அது ஒரு மூடி அறையில பேசினாருங்க, அது தப்பு இல்லைங்க.
அதான் 40 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுதான்.
அப்போ திமுகவின் பார்வையில் அந்த பேச்சில் தப்பு இல்லை.
எங்க பார்வையில அது தப்பு இல்லதாங்க.
தப்பு இல்லைன்னா எதுக்குங்க உங்க கட்சியில இருந்து நீக்கணும்?
அது இந்த நீதிமன்றம் எல்லாம் சொன்னதுனாலதான், ரெண்டாவது இந்த மாதிரி ஆளுகள்லாம் கூப்பாடு போடுறாங்களேங்கிற காரணத்தினாலதான் நீக்கியிருக்கு.
அதனால நீங்க அமைச்சர் பதவியில இருந்து நீக்கினது ஓகே, கட்சியில இருந்து எதுக்கு நீக்கிறீங்க?
கட்சியில இருந்து நீக்காச்சு, ஆரம்பத்திலே நீக்காச்சு.
யா அதான் தப்பு தான் இல்லைன்றீங்களே,
அப்ப கட்சியில இருந்து ஆரம்பத்திலே நீக்கப்பட்டவர்.
கண்ணே தப்புங்க பாரு, தப்பு ரைட்டுங்கிற நிலைக்கு போக வேண்டாம். அவர் பேசுனது வந்து ஒரு பெண்கள் பத்தி அவதூறா பேசல, பேசுனது தப்பு. அவர் எப்படி இப்ப நினைச்சு பேசினாரோ அது கோர்ட்ல தப்பு இல்லைன்னு வழக்கறிஞர் தானே ஏன் சொல்லியிருக்காரு?
அப்ப ஏன் கோர்ட்ல தப்பு இல்லைன்றீங்க?
நானா சொன்னேன், என்னட்ட கேட்கிற வழக்கறிஞரை போய் கேளு.
உங்க வழக்கறிஞர்னா யார்? திமுக வழக்கறிஞர் தானே.
திமுக வழக்கறிஞர் தான். அது வந்து குற்ற செயலுக்கு அதுல பிரமா பேசி இல்லை.
அப்ப கோர்ட்டுக்கு அப்படி காட்டுவீங்க, நிஜத்துக்கு இப்படி காட்டுவீங்களா?
ஏங்க பிரமா பேசி இல்லைன்னு சொன்னது தப்பா ஐயா?
பிரமே பேசி இல்லைன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? அது குற்ற செயல் இல்லைன்னு அர்த்தம் வராது.
அது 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 குற்றத்தின் கீழ் வராதுங்க ஐயா, அது சரிதான் ஏன்னு அர்த்தம்.
ஆமா, நீதிமன்றத்துல அப்படித்தான் சொல்ல முடியும். ஆமா அவர் குற்றம் பண்ணிட்டாரு அப்படின்னு போய் சொல்லுவாங்க. என்ன நீதிமன்றத்துல அப்படியே அங்க சொல்ல முடியும்?
அப்ப வெளியில வந்து குற்றம் பண்ணிட்டாருன்றீங்க.
இங்க பாருங்க, வெளியில அவர் குற்றம்
அப்ப
ஒண்ணு பாருங்க,
பண்ணாரு,
மனசாட்சிப்படி அது குற்றம்.
பி கிளியர், அது குற்றமா இல்லையா?
குற்றம் எது
நித்யானந்தா சொன்ன மாதிரி இதுல நான் சட்டப்படி எந்த தவறும் செய்யல அப்படியா?
அப்படிதான், எல்லாம் அப்படிதான்.
எல்லாம் நித்யானந்தா தானே நீங்க? என்னவோ போங்க. அப்ப எத்தனை நித்யானந்தா எத்தனை ரஞ்சிதா?
அது உங்களுக்கு தானே தெரியும், நீங்க தானே கணக்கு எடுக்கிறீங்க. உங்கள்கிட்ட கேட்கணும், இல்லைன்னா seeman ட்ட கேட்கணும். அவர் மாப்பிள்ளை கரெக்டா சொல்லுவாரு.
ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் எங்க போறான்னு கணக்கு எடுக்கிறது உங்க வேலை.
அது எங்க வேலை இல்லை.
உங்களையே ஒருத்தன் கணக்கு எடுக்கிறானா?
ஆமா.